உன்னால் இது முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும்.
Hello viewers, welcome to Keyaar Lifestyle channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான மேக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது herbal hair dye making video தான் நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இந்த ஹெர்பல் hair டைல இன்றைக்கி பார்க்கக்கூடியது வந்துட்டு burgundy கலர். ஸோ இது வந்து நம்ம வீட்லேயே ரெடி பண்ணி hair பேக் மாதிரி போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய அந்த burgundy கலர் உங்களுக்கு கிடைச்சிரும். hair டைனாலே வந்துட்டு ஒரு hair colouring பண்ணனாலே கெமிக்கல் இருக்கக்கூடிய hair dye வாங்கி தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் இவ்வளோ நாளாக. அது வந்து என்ன ஆகுதுன்னா நமக்கு அதில் நிறைய அமோனியா அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு சைடு எஃபெக்ட் வருது, hair ஃபால் ஏற்படுது, ஃபேஸில் டார்க்னஸ், அந்த hair டையில் இருக்கக்கூடிய அந்த கலர் வந்துட்டு ஃபேஸில் இறங்குறது, ஃபேஸில் பிக்மெண்டேஷன், ரெண்டு கண்ணத்தில் மட்டும் பிக்மெண்ட் அதிகமாக வர்றது, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுறோம். பட் கலரிங் பண்ணாமல் இருக்கவும் முடியல நமக்கு. ஒயிட் ஹேரை வந்துட்டு நம்ம பிளாக்காக சேஞ்ச் பண்ணுறோம், ஒரு burgundy கலரில் சேஞ்ச் பண்ணுறோம், ஒரு ப்ரௌன் கலரில், இந்த மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணணும்னு ஆசைப்படும் போது இந்த கெமிக்கல் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அதெல்லாம் இனிமேல் தேவைப்படாது. ஹெர்பல்லே வந்துட்டு நம்மளுக்கு black கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆசைப்படக்கூடிய இப்போ burgundy கலர் இப்போ நியூவாக கேட்டிருக்கீங்களா, இதை நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ வீட்லேயே நம்ம வந்து இந்த மாதிரி கலரிங் எப்படி நம்ம ரெடி பண்ணலாம் ஆரோக்கியமான முறையில், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெர்பல்லே நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் என்பதை இன்றைக்கி நம்ம சேனலில் பார்ப்போம். நிறைய பேர் வந்துட்டு உங்கள் hair dye மேக்கிங் வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக வந்துட்டு black colour hair dye video நான் சீக்கிரம் போடுறேன். இன்றைக்கி நான் வந்துட்டு அதுலேயே வந்து burgundy சேம் இதே மெத்தடில் நாங்கள் வந்துட்டு பிளாக் டையும் நாங்கள் ரெடி பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம burgundy கலரில் வந்து எப்படி ரெடி பண்ணலாம், ஸோ நீங்களும் வீட்டிலேயே ரெடி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த ப்ராடக்ட் எங்ககிட்டயும் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு நாங்களே மிக்ஸ் பண்ணி நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம். இப்போ என்ன மாதிரி இன்க்ரீடியன்ட் தேவைப்படுது, அதை எப்படி ரெடி பண்ணலாம், ஸோ ரெடி பண்ணிவிட்டு நம்ம லைவாகவே அதோட ரிசல்ட் பார்க்கலாம். நம்ம வந்துட்டு ஹேரில் அப்ளை பண்ணி உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன். ஸோ டக்குன்னு ஒரு ரிசல்ட் எப்படி இருக்குது உங்களுக்கு, ஒரு டுவெண்ட்டி ஆர் தேர்ட்டி மினிட்ஸ்லேயே நம்ம ஆசைப்படக்கூடிய ஒரு கலரிங் நம்மளுடைய ஹேரில் பண்ணிக்கலாம். அதுவும் நேச்சுரலான முறையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல். நிறைய முஸ்லீம்ஸ் வந்து டை அடிக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ராசஸ் ஃபாலோ பண்ணிக்கலாம், உங்களுடைய hair கலரிங்காக நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்துட்டு ஹராமான ஒரு விஷயம் இருக்காது, உங்களுக்கு ஹலாலாக இருக்கும். ஸோ நிறைய பேர் எல்லாருமே இது ஆண் பெண் எல்லாருமே இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே சேம் ரிசல்ட், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுவும் தேர்ட்டி மினிட்ஸ்லேயே நீங்கள் ஆசைப்படக்கூடிய ஒரு hair colouring உங்களால் பண்ணிக்க முடியும். ஸோ வாங்க விஸ் இந்த ஹெர்பல் hair dye எப்படி ரெடி பண்ணலாம் என்பதை பார்க்கலாம். இந்த herbal hair dye burgundy colour செய்யறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன என்பதை பார்க்கலாம். தயிர் எடுத்துக்கோங்க, பீட்ரூட் பவுடர் எடுத்துக்கோங்க, அலோவேரா ஜெல் எடுத்துக்கலாம், நெல்லிக்காய் பவுடர், கடுக்காய் பவுடர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவுரி பொடி எடுத்துக்கலாம், மருதாணி பவுடர் எடுத்துக்கலாம், கருவேப்பிலை பவுடர் எடுத்துக்கலாம், செம்பருத்தி இலை பவுடர் எடுத்துக்கலாம், செம்பருத்தி பூ பவுடரும் எடுத்துக்கலாம். முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் எடுத்துக்கோங்க. காஃபி பவுடர் எடுத்துக்கலாம். எந்த பிராண்ட் காஃபி பவுடர் இருந்தாலும் பரவாயில்ல, காஃபி பவுடர் எடுத்துக்கோங்க. ஃபியூ ட்ராப்ஸ் லெமன் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே எந்த அளவுக்கு எடுத்துக்கலாம் என்பதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பீட்ரூட் பவுடர் ஒரு டூ டீஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்துட்டு வீட்டில் ரெடி பண்ணுறதா பீட்ரூட் ஜூஸ் நல்லா திக்காக ஒரு த்ரீ டீஸ்பூன் வந்து ஃபோர் டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காஃபி பவுடர்.
காஃபி பவுடரும் டூ டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஸோ இது ரெண்டும் தான் நமக்கு வந்துட்டு hair colouring வந்து உங்களுக்கு burgundy கலரில் சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ். மீதி எல்லாமே வந்து நமக்கு வந்துட்டு hair ஃபால் ஆகாமல் hair growth கொடுக்கக்கூடியது, ரெண்டாவது முடி நல்லா ஷைனிங்காக மாற்றக்கூடிய இன்க்ரீடியன்ட் தான் இதுக்கப்புறம் நம்ம சேர்க்கக்கூடியது எல்லாமே. ஸோ இது கூட நான் அவுரி பவுடர் ஒரு டூ டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். அவுரி பவுடரும் நம்மளுடைய முடியை நல்லா கருமையாக மாற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அவுரி பவுடர் ஆட் பண்ணுறதுனால நல்லா ஒரு ஷேட் கொடுக்கும் உங்களுக்கு. செம்பருத்தி இலை பவுடர் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன் முடியோட ஆரோக்கியத்துக்காக. நெக்ஸ்ட்டு செம்பருத்தி பூ பவுடர் டூ டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். முடி நல்லா கருமையாக அடர்த்தியாக நீளமாக வளரும் உங்களுக்கு. நெல்லிக்காய் பவுடர் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். மருதாணி பவுடர் டூ டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு கடுக்காய் பவுடர். இது நல்லா உங்களுக்கு கலரிங், உங்களுடைய ஹேரில் அந்த கலரிங் பிடிக்கிறதுக்கும் ஒரு burgundy கலரை ஒரு நல்லா ஷைனிங்காக மாற்றுறதுக்கும் உங்களுக்கு வந்து இந்த கடுக்காய் பவுடர் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஸோ அது ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை பவுடர் ஒரு டூ டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். ஸோ முடி நல்லா கருமையாக உங்களுக்கு அடர்த்தியாக நீளமாக வளர்கிறதுக்காக. நெக்ஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவு அலோவேரா ஜெல் சேர்த்துக்குங்க. அலோவேராலே பவுடரும் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் பவுடரும் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி அதையும் ஒரு டீஸ்பூன் அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஜெல்லாக சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஃபியூ ட்ராப்ஸ் லெமன் சேர்த்துக்குங்க. நிறைய பேர் வந்துட்டு ஹேருக்கு வந்து லெமன் போடலாமா, அது வந்து ஹேருக்கு லெமன் போட்டால் முடி ரொம்ப வெள்ளை முடியாக வந்துடும், hair ஃபால் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் லெமன் ஹேரில் சேர்க்கறதுனால உங்களுக்கு வந்துட்டு ஸ்கேல்ஃபில் இருக்கக்கூடிய டேண்ட்ரஃப் எல்லாம் ரிமூவ் ஆகும். ஸோ டேண்ட்ரஃப்னால hair ஃபால் இருந்தாலும் அது உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். ரெண்டாவது இந்த பவுட்ரு எல்லாமே உங்களோட முடியில் வந்துட்டு மெர்ஜ் ஆகிறதுக்காக இந்த வந்து லெமன் வந்துட்டு அதை செட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ரெண்டாவது எக் ஒயிட், நான் வந்துட்டு ரெண்டு முட்டையோடைய வெள்ளைக்கருவு நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் ஷார்ட் ஹேராக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ஒரு முட்டையோட வெள்ளைக்கருவை நீங்கள் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ஒரு டூ டீஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. நல்ல hair வந்துட்டு ஒரு ஷைனிங்காக சில்கி அண்ட் ஷைனிங்காக காட்டும் உங்களுக்கு. ரெண்டாவது டேண்ட்ரஃப் ப்ராப்ளம், ஹீட்னால முடி ரொம்ப கொட்டுற பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு இந்த தயிர் சேர்க்கும் போது உங்களுக்கு அது சரியாகும். நம்ம வந்துட்டு இப்போ நார்மல் கலரிங்க்காக ஒரு பேக் தான் ரெடி பண்ணுறோம். பட் இது கூடவே நம்ம வந்துட்டு hair க்ரோத்துக்கான இன்க்ரீடியன்ட், hair ஃபால்ஸ் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இன்க்ரீடியன்ட், ஹேரில் ஸ்கேல்ஃபில் இருக்கக்கூடிய டேண்ட்ரஃபை க்யூர் பண்ணக்கூடிய இன்க்ரீடியன்ட்லாம் ஆட் பண்ணும் போதும் நமக்கு ஒரு கலரிங் பண்ண மாதிரியே இருக்கும். சேம் டைம் வந்துட்டு நம்மளோட hair ஃபால்ஸ் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இன்க்ரீடியன்ட், நல்லா முடி நல்லா கருமையாக நீளமாக வளரும், ஒரு சந்தோஷமாக நமக்கு கிடைக்கும். ஏன்னா இப்போ hair க்ரோத்துக்காக தனியாக ஒரு பேக் போடணும்னு யார் உட்காந்து வேலை மெனக்கிட்டு நம்ம போடுறோமா இல்லை. ஆனால் hair கலரிங்னா அது நம்ம செய்கிறோம். hair கலரிங்க்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவம் வந்துட்டு hair க்ரோத்துக்கோ hair ஃபால்ஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கோ டேண்ட்ரஃப் க்யூர் பண்ணுறதுக்கோ நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம். அதனால தான் உங்களுக்கு இந்த கலரிங்கோட சேர்த்து நான் hair க்ரோத்துக்கான இன்க்ரீடியண்ட்டும் ஆட் பண்ணுறேன். அப்போ உங்களுக்கு டபுள் பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ கலரிங்க்கு கலரிங்கும் ஆன மாதிரி ஆச்சு, hair ஃபால்ஸும் கண்ட்ரோல் பண்ண மாதிரி இருக்கும், ஹேருக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனும் நமக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ சூப்பரான இன்க்ரீடியன்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்து நல்லா திக்காக மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ நீங்கள் வந்துட்டு இவ்வளோ ரெடி பண்ணணும் கிடையாது. இதில் நீங்கள் பாதி அளவு எடுத்துக்கிட்டால் கூட போதும் ஷார்ட் hair இருக்கிறவங்களுக்கு. ஸோ நல்லா வந்து கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு கவர் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒவ்வொரு நைட்டும் நீங்கள் இது வந்துட்டு வச்சுருந்துட்டு மறுநாள் ஹேருக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு டூ ஹவர்ஸாவது இது வந்துட்டு உங்களுக்கு நல்லா ஊறணும். டூ ஹவர்ஸ் கழிச்சாவது நீங்கள் இது வந்து ஹேரில் அப்ளை பண்ணுங்கள்.
இப்போ நம்ம வந்துட்டு ஒவ்வொரு நைட்டாக நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த burgundy colour hair growth pack வந்துட்டு நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ ஷார்ட் ஹேருக்கு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் அதிகம்தான். நீங்கள் லாங் ஹேருக்கு இந்த அளவுக்கு குவான்டிட்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஷார்ட் ஹேருக்குன்னா இதில் பாதி எடுத்துக்கிட்டால் போதும். உங்களுக்கு நான் இப்போ ஷார்ட் ஹேரில் அப்ளை பண்ணி காட்டுறேன். ஏன்னா இது வரைக்கும் நம்ம லாங் ஹேரில் தான் அப்ளை பண்ணி பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம வந்துட்டு ஷார்ட் ஹேரில் எப்படி அப்ளை பண்ணலாம்ன்றதை பார்க்கலாம். ஸோ அப்ளை பண்ணும்போதும் நீங்கள் பார்ட் பார்ட்டாக நீங்கள் இதே மாதிரி செப்ரேட்டாக நீங்கள் பிரித்து எடுத்துக்கோங்க ஹேரில். அப்போ தான் நமக்கு எல்லா முடியிலையுமே இந்த கலரிங் வந்துட்டு பிடிக்கும். ஸோ இந்த இந்த burgundy கலர் பேக்கு எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து உமன்லேருந்து மென்லேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. Full and full organic herbal ப்ராடக்ட்டை நம்ம ரெடி பண்ணுறதுனால இந்த கலரிங் மூலமாக உங்களுக்கு நல்லாவே hair growth தான் ஆகுமே தவிர hair ஃபால்ஸ் கண்டிப்பாக இருக்காது. ஒரு சண்டே டைம் நீங்கள் லீவில் வீட்டில் இருக்கும் போதுமும் சரி, இல்லை உங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய டைமில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஸோ உங்களுக்காக ஒரு ஆஃப் அன் அவர் டைம் ஒதுக்குங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நமக்கு வந்துட்டு முடியில வந்துட்டு நம்ம அதிகமாக கவனம் செலுத்தணும். நிறைய பேர் வந்துட்டு ஹேர் கேர் பண்ணுறதே கிடையாது. அவங்க வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு டக்குன்னு ஒரு கடையில் இருக்கக்கூடிய டை வாங்கி ஹேரில் அப்ளை பண்ணிட்டு போயிடுறாங்க. தற்சமயத்துக்கு முடி கருமையாக இருந்தால் போதும், தற்சமயத்துக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு கலரிங் பண்ணால் போதும்னு நினைக்கிறீங்க. அது வந்து நம்ம முடிக்கையோ நம்மளுடைய ஸ்கேல்ஃபுக்கும் நல்ல விஷயமே கிடையாது, ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. அவசர அவசரமாக எதுக்காக நமக்கு நமக்காண்டி ஒரு வாழ்க்கை இது அவசர அவசரமாக நீங்கள் பண்ணாமல் ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் ஒரு அரை மணி நேரம் உங்களுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்க முடியாது அவங்கனால. ஸோ நீங்கள் வந்துட்டு எவ்வளோ தான் நம்மளுக்கு வேலை இருந்தாலும் சரி, நமக்காக ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மணி நேரம் டைம் ஒதுக்குங்க. Half an hour hair care பண்ணுங்கள், half an hour skin care பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒன் மந்த்துக்கு உங்களுடைய ஸ்கின்னும் சரி உங்களோட ஹேரும் சரி ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒன் மந்த்துக்கு ஒன்ஸ் இதே மாதிரி கலரிங் பண்ணிக்கலாம். ஸோ ஹோம்மேட்லேயே நமக்கு வேண்டிய black கலர் நீங்கள் பண்ணிக்கலாம், burgundy கலர் பண்ணிக்கலாம். ரெண்டாவது நிறைய பேர் வந்துட்டு ப்ரௌன் கலர் வந்துட்டு பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க. ஸோ இதே மாதிரி எல்லாமே ஹோம்மேடில் இருக்குது. பட் என்ன மாதிரி இன்க்ரீடியன்ட் அப்ளை பண்ணால் ஆரோக்கியமான முறையில் கலர் சேஞ்ச் ஆகுன்றதை தெரிஞ்சுட்டு அதை நீங்கள் ஹோம்மேடில் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி பண்ணும் போதும் நீங்கள் ஆசைப்படக்கூடிய கலரும் உங்களுக்கு கிடைக்கும், சேம் டைம் hair க்ரோத்தும் உங்களுக்கு ஆகும். ஸோ இதே மாதிரி பார்ட் பார்ட்டாக பிரித்து நீங்கள் அப்ளை பண்ணும் போதும் உங்களுக்கு எல்லா முடியுமே நல்லா கலரிங்காக சேஞ்ச் ஆகும். ஸோ இதே மாதிரி ப்ராப்பராக அப்ளை பண்ணிக்கோங்க.
ஒரு டென் மினிட்ஸ் ஆகும், ரொம்பலாம் டைம் ஆகாது. ஒரு டென் மினிட்ஸ் உங்களுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதே மாதிரி செப்ரேட்டாக ஒவ்வொரு லேயராக முடி தனித்தனியாக எடுத்து இதேமாதிரி நல்லா திக்காக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் அப்படியே ஊறிட்டோம். ஊறிட்டுக்கு அப்புறம் hair வாஷ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாவே ஒரு சூப்பர் ரிசல்ட் இருக்கும். ஸோ லைவாகவே நம்ம பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் hair வாஷ் பண்ணி பார்க்கலாம், எந்த அளவுக்கு கலர் சேஞ்சிங் இருக்குது, ஹேரில் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த பேக் வந்து உங்களுக்கு வாஷ் பண்ணிட்டுக்கப்புறம் நீங்கள் சீப்பில் வச்சு தலையை வாரி பாருங்கள், உங்களுக்கு ஒரு முடி கூட உங்களுக்கு கொட்டாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு இமிடியேட்டாக ஒரு hair ஃபால்ஸே உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணும். நிறைய பேருக்கு வந்துட்டு சொல்லுவாங்க, குளிச்சிட்டுக்கு அப்புறம் தலை வரனா எனக்கு அவ்வளோ முடி வந்துட்டு கொட்டுதுங்க, சீப்பில் அவ்வளோ முடி இருக்குது, கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ முடி கொட்டியிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேக் நீங்கள் போட்டு பாருங்கள், நீங்கள் hair வாஷ் பண்ணிட்டுக்கு அப்புறம் சீப்பில் வாரி பாருங்கள், ஒரு முடி கூட உங்களுக்கு கொட்டாது, ஒரு முடி கூட உங்களுக்கு அதில் இருக்காது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வெயிட் பண்ணி hair வாஷ் பண்ணி பார்க்கலாம். நார்மலாக வந்துட்டு நார்மல் வாட்டர்லையும் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம், இல்லை மைல்டு ஷாம்பூ நீங்கள் அப்ளை பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். டைரெக்டாக ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணாமல் ஷாம்புல வந்து கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி hair வாஷ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ட்ரை ஆகிட்டுக்கு அப்புறம் பாருங்கள், ஒரு நல்ல ஒரு ஷைனிங் இருக்குது அவங்களோட ஹேரில். ட்ரைனஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகி நல்ல ஒரு ஷைனிங்கும் இருக்குது. சேம் டைம் வந்துட்டு ஒரு கலர் நல்லா ஒரு டார்க் கலர் இல்லாமல் ஒரு லேசாக ஒரு burgundy கலரில்
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் ரிசல்ட் இருக்கும். ஸோ கலர் வந்துட்டு யாருக்கு தான் வந்து இப்போ சின்ன பசங்களே கூட கலரிங் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ டார்க் கலரில் இல்லாமல் ஒரு மெரூன் கலரில், ஒரு ப்ரௌன் கலரில், ஒரு burgundy கலரில் இந்த மாதிரி வந்து கலரிங் பண்ணணுன்றது நிறைய இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டு hair colouring பண்ண ஆசைப்படுறாங்க. நிறைய பேர் வந்துட்டு சின்ன வயசுலேயே வந்துட்டு இந்த மாதிரி கெமிக்கல் இருக்கக்கூடிய hair dye வாங்கி யூஸ் பண்ணி சீக்கிரமே வந்துட்டு முடி கொட்டி போயிடுது அவங்களுக்கு. நீங்களும் சரி, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் சரி, சின்ன பசங்களும் சரி, இந்த கலரிங் இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் hair colouring பண்ணிக்கலாம். நீங்கள் ஆசைப்படக்கூடிய ஒரு கலரிங் வந்துட்டு ஒரு ஸ்டைலிஷாக நீங்கள் வந்துட்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ சேம் மெத்தடில் நாங்கள் வந்துட்டு black colour டையும் வந்துட்டு நாங்கள் ரெடி பண்ணுறோம். இன்னும் கொஞ்சம் பொருள் மட்டும் இன்க்ரீடியன்ட் மட்டும் கொஞ்சம் வேரி ஆகும். ஸோ அதையும் சீக்கிரமாக வீடியோ பார்க்கலாம். ஸோ ப்ராடக்ட் வேணால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ்க்கு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Signing off Ameena.